இன்றைக்கு யுகாதி திருநாள் மதுரையில் மாமன்னர் திருமலை நாயக்கருடைய அரண்மனை முன்பு தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்க சார்பாக யுகாதி திருநாள் விழா நடைபெற்றது. மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களுக்கு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி யுகாதி திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் போஸ் நாயுடு அவர்களையும், துணைத் தலைவர் வீரராஜ் நைனா அவர்களையும், துணைச் செயலாளர் பிரபு நாயனா அவர்களையும் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாமன்னர் திருமலை நாயக்கர் ஆண்டுதோறும் யுகாதி விழா போது மிகவும் சிறப்புமாக இனிப்பு வழங்கி பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். அதே இந்த ஆண்டும் அதே முறையை வழிபட்டிருக்கிறோம். நமது நாயுடு மகாஜன சங்கம் மேலோங்கும் வளர அனைத்து நாயுடு உட்பிரிவுகள் அமைப்புகளும் நம்மளோட தொடர்பு கொண்டு நம்மளுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு காத்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் நமது நாயுடு மகாஜன சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அதில் ஏகப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு நமது சமுதாய வளர்ச்சிக்கு உறுதுணையாக எல்லாரும் பாடுபடுறதுக்கு இப்போ தான் ஆர்வமாக வர்றாங்க. அவங்கள இளைஞர்களையெல்லாம் ஊக்குவித்து நமது தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்தை மதுரையில் ஒரு மாபெரும் ஒரு கட்டடத்தை வாங்கி தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்துக்குன்னு ஒரு நிறுவுவதற்கு இப்போது புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க அனைத்து நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பின் பேரில் கூடிய விரைவில் இடம் வாங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த திருநாளில் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்திற்கு இதுவரைக்கும் எந்தவித கட்டிடங்களோ எதுவுமே இல்லாமல் சங்கம் செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்போது புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அந்த தலைமையின் கீழ் ஒரு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு, ஒரு இடம் வாங்குவதற்கு தேனியில் வீரராஜ் நைனா அவர்களையும் போஸ் நைனா அவர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பில் கூடிய விரைவில் ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி நம்ம சங்கத்திற்கு ஒரு புதிய கட்டிடத்தை கட்டி நம் கௌரா இனம் என்பது என்ன என்பதை வெளி உலகத்திற்கு சொல்லுவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்க சார்பாக கூடலர் பெருமாள் கோயில் யுகாதி விழா நடைபெற்றது. அது விழா முடிந்த பிறகு இப்போது இங்கே வந்திருக்கிறோம். அதுக்கடுத்து ஆரியப்பட்டி, திருநகர் பல இடங்களில் யுகாதி விழா நடைபெறுகிறது. நமது தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கம் மென்மேலும் வளர அனைத்து ஒத்துழைப்போடு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவன் ரமேஷ்.
அனைத்து தெலுங்கின மக்கள் உள்ளடக்கிய இந்தியாவில் வாழ்கிற அனைவருக்கும் இனிய யுகாதி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்று இந்த யுகா யுகாதி திருநாளையொட்டி தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்தின் சார்பாக மதுரையில் இருக்க அருள்மிகு கூடலழகர் பெருமாள் கோவிலில் உலக சேமத்திற்காகவும் மக்களுடைய நலன் கருதி ஒரு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மாலி மாநில நிர்வாகிகள் உள்ளடக்கிய நாங்கள் அனைவரும் இங்கே வந்திருந்து நமது மாமன்னர் திருமலை நாயக்கர் அவருடைய மகால் முன்பு அப் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வந்திருந்த அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடியுள்ளோம். நண்பர் தம்பி சுருதி ரமேஷ் சொன்னது போக இது அனைத்து தெலுங்கு இன மக்களுக்கும் சில நாயுடு இன மக்களுக்கும் பொதுவான சங்கம் இது. இதன் மூலம் நாங்கள் விடுக்கக்கூடிய செய்தி, இனி எதிர்வரும் காலங்களில் நாம் தமிழக அளவில் இருக்கக்கூடிய நாயுடு இன நாயக்கர் மக்களெல்லாம் ஒன்றிணைந்து நாம் எந்த ஒரு விழாவையுமே சந்திக்க வேண்டும், செய்ய வேண்டும். நமக்குள்ளே எந்த ஒரு பிரிவினையும் இருக்க வேண்டாம். இதுவரை இருந்த ஒரு திரை அகற்றப்பட்டு விட்டது இறைவன் அருளாலே. இதன் மூலம் அனைவரும் எங்களுடன் தொடர்பு கொண்டு நீ எதிர்வரும் காலங்களில் சொந்தமாக ஒரு கட்டிடம் கட்டி, அதுபோக மதுரையிலே முன்னோர்கள் ஒரு பெரிய ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்திய ஒரு பிரம்மாண்ட மாநாடு ஒன்று நடத்தினார்கள். இன்று நிறைய இளைஞர்கள் இந்த மீடியா மூலியமாக தொடர்பு கொள்கிறாங்க. இன்றையும் பார்த்தீங்கன்னா இளைஞர் பிள்ளை பட்டாளம் நிறைய இருக்காங்க. நாங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து தான் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகையிலே தமிழ்நாட்டில் இதை மூலம் செய்தியாக சொல்லுகிறோம், அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள், இதை வலிமைப்படுத்துங்கள். இந்த தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கம் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து நாயுடு உட்பிரிவுகள், நாயக்கர் உட்பிரிவுகளுக்கு தலைமையானது, பொதுவானது, அவர்களுடைய நலம் சார்ந்தது. எந்த பிரச்சனையினாலும் எங்களிடம் அணுகுங்கள். அரசியலாகட்டும் மற்ற எந்த அதிகாரி எதுனாலும் எங்களை அணுகலாம். எங்களுடன் தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்குங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து எதிர்காலத்திலே நமது சமுதாய வளர்ச்சிக்கு, நம்மளை மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நம் மக்களின் கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம். அதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி இந்த மீண்டும் அனைவருக்கும் யுகாதி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கம் நடைபெற இருக்க பாராளுமன்ற தேர்தலில் நம் வந்து நம் இன மக்கள் யார் நிற்கிறாங்களோ அவங்க இஷ்டத்திற்கு வாக்களித்து நாம் எந்த அரசியல் கட்சிக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.